சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே. நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நிறைய அலுவலர்கள், அதனால் தொடர்ச்சியாக போட முடியல, உங்களையும் தொடர்பு கொள்ள முடியல. இருந்தாலும் நம்ம டெலிகிராமில் அப்பப்போ நம்ம ஆக்டிவாக தான் இருந்தோம். ஸோ இனிமேட்டு கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அதனால் இந்த வீடியோ நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன ஆதரவுகள் கொடுத்தீங்களோ அதே ஆதரவு இப்போ மறுபடியும் கொடுங்க, தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். India versus South Africa match செஞ்சுரியனில் நடக்குது. இந்திய நேரப்படி இரவு 8:30 மணி, South Africa நேரப்படி 5 மணி. ரேவதி நட்சத்திரத்தில் நடக்குது. 3 லக்கணத்தில் மேட்ச் ட்ராவல் ஆகும். மேஷம், ரிஷபம், மிதுனம். மேஷத்தில் 16 ஓவரும், அதாவது 6:40 வரைக்கும் தான் மேஷத்தில் இருக்கும். அப்புறம் ரிஷபம் பேலன்ஸ் உள்ள 4 ஓவர் அதில் நடக்கும். இன்னிங்ஸ் பிரேக்கு அப்புறம் மறுபடியும் 8:56 வரைக்கும் தான் ரிஷபத்தில் இருக்கும். அது பார்த்திங்கன்னா 16 ஓவர். மேட்ச் முடியறது மிதுனத்தில் மேட்ச் முடியும். கடைசி 4 ஓவர், முதல் கடைசி 4 ஓவர் மட்டும் மிதுனத்தில் வரும். அதாவது லாஸ்ட்டு டெட் ஓவர்ஸ் மட்டும் மிதுனத்தில் நடக்கும். இதுதான் இன்றைக்கான அமைப்பு. நம்ம லாஸ்ட்டாக நடந்த பிளேயர்ஸ் வச்சா நம்ம எடுக்கலாம். 1-2 பிளேயரை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அவங்க எப்படி இந்த மேட்ச் விளாட்றாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். விளையாண்டா நல்லாயிருக்கும். ஸோ லாஸ்ட் மேட்ச் இந்திய அணியில் யார் யாரெல்லாம் விளையாண்டான்னு பார்த்தீங்கன்னா, சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, அக்ஷர் பட்டேல், அர்ஷதீப் சிங், ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச்சில் விளாண்ட பிளேயர்ஸ். South Africa பொறுத்த வரைக்கும் எய்டன் மார்கரம் அவர் தான் captain, David Miller, Reeza Hendricks, Tristan Stubbs, Marco Jansen, Heinrich Klaasen, Keshav Maharaj, Gerald Coetzee, P Burger and Peter இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச்சில் விளாண்டாங்க.
ஒரு 2-3 பேர் வந்து புதுசாக வர மாதிரி இருக்குது. அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு அவங்களுக்கும் ஒரு 2 பேர்த்துக்கு நான் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும்? அதாவது first batting or bowling first இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும்? பேட்ஸ்மேனாக பேட்ஸ்மேனாக எடுத்துக்கங்க, பவுலராக பவுலராக எடுத்துக்கங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ், ஆவேஷ் கான், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் நல்லா இருக்கிற பிளேயர்ஸ். இதே வந்து செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால், செகண்ட் பேட்டிங் ஆர் பவுலிங் இருந்தால் சஞ்சு சாம்சன், அக்சர் பட்டேல், ரவி பிஷ்னாய் இவங்கெல்லாம் வந்து செகண்ட் பேட்டிங் ஆர் பவுலிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இதே வந்து 2 இன்னிங்ஸும் நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷதீப் சிங், ஹர்திக் பாண்டியா, வருண் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் வந்து 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக விளையாடக்கூடியவர்கள். நான் மறுபடியும் ஒரு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ், ஆவேஷ் கான், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா இவங்களுக்கு நல்லாயிருக்கு. இதே செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் அக்சர் பட்டேல், சஞ்சு சாம்சன், ரவி பிஷ்னாய் இவங்களுக்கு நல்லாயிருக்கு. இதே 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷதீப் சிங், ஹர்திக் பாண்டியா, வருண் சக்கரவர்த்தி இவங்களுக்கெல்லாம் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்திய அணியில் வந்து யாஸ் தயால் உள்ளே வந்தாருன்னா அவர் எடுத்துக்கங்க, நல்லா விளையாடக்கூடியவர், சரிங்களா? யாஸ் தயால் இன்றைக்கி உள்ளே வந்தாருன்னா நல்லா விளையாடக்கூடிய பிளேயர், அவரும் ஒருத்தர் தான், சரிங்களா? ஸோ கேப்டன் ஆப்ஷன் சொல்லணும் அப்படின்னு நினச்சின்னா பெருசாக சொல்ல, ஒரு 2 பேருக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஹர்ஷதீப் சிங், ஹர்திக் பாண்டியா அண்டு யாஸ் தயால் இன்றைக்கி உள்ளே வரனாருன்னா அவருக்கு ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசா ஹென்ரிக்ஸ், ட்ரஸ்டன் ஸ்டப்பு, கேசவ் மகாராஜ் இவங்க நல்லா விளையாடுவாங்க.
இதே செகண்ட் இன்னிங்ஸ் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா Aiden Markram, David Miller, Heinrich Klaasen, Gerald Coetzee and Peter. இவங்க வந்து செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாடுவாங்க. இப்போ பவுலராக இருந்தால் செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னா செகண்ட் பவுலிங்னு அர்த்தம், அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ரோ என்சன் மட்டும்தான். மேக்ரோ என்சன் மட்டும்தான் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். இன்கேஸ் இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்காவில் டெவன் ஃபெராரியோ அவர் வராருன்னா first innings South Africa first batting பிடிக்குதுன்னா நீங்கள் அவரை எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? இதே சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா டெவன் ஃபெராரியோ வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அவரை எடுத்துக்கலாம். இல்லை இன்னொரு பவுலர் ஒருத்தர் இருக்கார், இந்த போங்வானா, எம் போங்வானான்னு ஒருத்தர் வருவார். அவர் வந்தாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால், சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நீங்கள் அவரை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ கேப்டன் ஆப்ஷன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ரோ என்சன் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது எய்டன் மார்க்ரம் எடுத்துக்கலாம், பீட்டர் எடுத்துக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் நான் எந்த இன்னிங்ஸ்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதை நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவங்கள கேப்டன் ஆப்ஷன் தேர்ந்தெடுத்துக்கலாம். நான் மறுபடியும் ஒரு தடவை கேப்டன் ஆப்ஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. Arshdeep Singh, Hardik Pandya. In case Yash Dayal வந்து அவருக்கு ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஸ்திரேலியா பொறுத்து, சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் Aiden Markram, Marco Jansen and Peter. So இவங்க தான் வந்து இன்றைக்கான அமைப்பு. ஸோ இதை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பிளேயர்ஸ், உதாரணத்துக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அண்டு ரெண்டு, இப்போ யாரோ ஒருத்தர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் விளாட்றாங்கன்னா அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பிளேயர் நீங்கள் சூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எத்தனை பிளேயர் வராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அழகாக உங்களுக்கு அந்த 11 பேர் வந்துடும். இன்றைக்கி பழைய டீமே விளாண்டாங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அண்ட் செகண்ட் ரெண்டு இன்னிங்ஸ் உள்ள பிளேயர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா 11 பேர் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸும் அந்த 2 பிளேயர் உள்ள சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த 11 பேர் கிடச்சிரும். புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இது போல் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.